ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொண்டக்கடலை, உலர் திராட்சை, பாதாம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளையும் ஒரு டம்ளர் தண்ணியில் முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்டு வரும்போது பல நோய்கள் வந்து குணமாகி உடல் ஆரோக்கியமாக இருக்குதுங்க. ஒரு முறை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அடுத்து நீங்களே வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல உடம்புல பல ஆரோக்கிய நன்மைகளை செய்யக்கூடியதான் இந்த ரெமடிங்க. ஒரு கைப்பிடி அந்த மூணு பொருளையும் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது, கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை. ஆனால் வெள்ளை கொண்டக்கடலையை காட்டிலும் இந்த கருப்பு கொண்டக்கடலையில் சத்துக்கள் ஏராளங்க. இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைபாடு உள்ளவங்க இதை நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்து சாப்பிடும்போது இம்யூனிட்டி பவரை வந்து உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். அதே மாதிரி இதில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து போக்கக்கூடியது. அஜீரண கோளாறு, அப்புறம் வயிறு உப்புசம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் உள்ளவங்க ஒரு கைப்பிடி அளவு வந்து நீங்கள் அந்த கொண்டக்கடலை எடுத்து சாப்பிடும்போது நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் சேர்ந்துள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே கரைச்சி உங்கள் உடல் எடையை நல்ல மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த கொண்டக்கடலையை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இந்த கொண்டக்கடலையில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து குறையும் போது தான் பார்த்தீங்கன்னா எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடையும். இதனால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதை தடுக்கிறதுக்கு நீங்கள் அந்த கொண்டக்கடலை எடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது கால்சியம் சத்து குறைபாடே வராது. இதில் நார்ச்சத்து குறைவாக இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் வந்து இதை சாப்பிட்றது ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. கொண்டக்கடலை சாப்பிடும்போது தாது வந்து விருத்தி உண்டாகும். ஆண்மை குறைபாடு உள்ள ஆண்கள் டெய்லியும் வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிடும் போது ஆண்மை சக்தி வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை எடுத்துக்கிட்டா கூட போதும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உலர் திராட்சைங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கோல்டன் கலரில் இருக்கும் பார்த்துருப்பீங்க. இது வந்து கருப்பு கலரில் உள்ள உலர் திராட்சை. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் கலரை விடையும் வந்து இந்த கருப்பு கலர் ஒன்று உலர் திராட்சையில் அதிகமான சத்துக்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த உலர் திராட்சையிலையும் பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்குங்க. இதனால் ஹீமோகுளோபின் குறைபாடை வந்து இது போக்கும், ரத்த சோகை வந்து தடுக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனையும் போக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சைக்கு இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு நாள்லேயே வந்து நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த உலர் திராட்சை. மூட்டு வலி, முழங்கால் வலி பிரச்சனை பிரச்சனைகளையும் வந்து இது போக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் நீங்கள் இந்த உலர் திராட்சை எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், வலிகளை போக்கக்கூடியதான் இந்த உலர் திராட்சைங்க.
இது பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா மேம்படுத்தும். ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விரைப்பு தன்மை குறைபாட்டை வந்து போக்கும். தாம்பத்திய உறவில் வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளை அதாவது இந்த உலர் திராட்சையை நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் போக்கி தாம்பத்தியம் தாம்பத்தியத்தை வந்து இனிமையாக்கி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குதுங்க. மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளவங்க ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து உலர் திராட்சை வந்து சாப்பிட்டா போதும். மலட்டுத்தன்மையை போக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இந்த உலர் திராட்சை ரொம்பவே வந்து முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ ஒரு எட்டு உலர் திராட்சை வந்து டெய்லியும் சாப்பிட்டா கூட போதுங்க. அடுத்தது வந்து ஒரு அஞ்சு பாதாம் எடுத்துக்கோங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான சத்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ. இந்த ஊட்டச்சத்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வந்து வெளியேற்றிரும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து உடம்புல நிறைய இருந்தது அப்படின்னா இதயம் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வரும். இதனால் மாரடைப்பு கூட வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் அஞ்சு பாதாமை வந்து எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு பாதாமையுமே வந்து ஊற வச்சு மேலே உள்ள தோலை எடுத்தால் மட்டுமே வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது கெட்ட கொழுப்பு வந்து வெளியேறும், உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செரிமான கோளாறுகளை போக்கக்கூடியது, வாயு தொல்லை, அசிடிட்டி பிரச்சனை உள்ளவங்களும் தாராளமாக இந்த பாதாமை வந்து எடுத்துக்கிடலாங்க. இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் ஏ சத்து வந்து நிறைய இருக்குது. கண் பார்வை குறைபாடு உள்ளவங்க டெய்லியும் வந்து ஒரு நாலு பாதாமை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் போக்கி கண் பார்வை வந்து தெளிவாக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மலட்டுத்தன்மையை வந்து போக்கி கொடுக்குங்க. ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைபாடு, விந்து முந்துதல் பிரச்சனை, விந்து நீர்த்து போதல், விரைப்புத்தன்மை போன்ற அனைத்து குறைபாடுகளையும் வந்து உங்களுக்கு போக்கி இனப்பெருக்க மண்டலத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமில் வந்து நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உண்டான அந்த நச்சுகளை வந்து நச்சு அழுக்குகளை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குது. எல்லா அந்த அழுக்குகள் அந்த இதெல்லாம் வெளியேற்றி கர்ப்பப்பையை வந்து ஆரோக்கியமாக வச்சு அந்த கருவுறுதலை வந்து மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த பாதாமுக்கு இருக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ரொம்பவே வந்து நன்மை தரக்கூடியதான் இந்த பாதாம். ஸோ ஆண்களும் பெண்களும் டெய்லியும் வந்து ஊற வச்ச பாதாமை வந்து அந்த தோலை நீக்கிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க அந்த பாதாமை சாப்பிட்றது. பாதாமை சாப்பிடும்போது இதில் வந்து கால்சியம் சத்து வந்து குறைபாட்டை போக்கும். இதில் கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த கால்சியம் சத்து குறைபாட்டை போக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலியெல்லாம் அந்த கால்சியம் சத்து குறைபாட்டால் தான் வந்து வரும். ஸோ அந்த மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் நீங்கள் பாதாமை வந்து டெய்லி சாப்பிட்டு வரும்போது அது மேலே உள்ள தோலை நீக்கிட்டு தாங்க சாப்பிட்ணும் முக்கியமாக. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஸோ இது சாப்பிட்டு வரும்போது நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி அதெல்லாம் வந்து தடுக்கப்படுங்க. அதாவது மூட்டுகளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த பாதாம். ஸோ வெள் அதே மாதிரி வெள்ளை அணுக்களுடைய உற்பத்தியும் வந்து அதிகப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். இந்த மூணு பொருளையும் எடுத்துக்கோங்கங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலை, அப்புறம் வந்து ஒரு எட்டு உலர் திராட்சை, ஒரு நாலு பாதாம் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒரு பவுலில் வந்து இதை வந்து ஊற வச்சுருங்க. முத நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கொண்டக்கடலை போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு எட்டுலேருந்து பத்து உலர் திராட்சை கூட போட்டுக்கோங்க. ஒரு நாலு பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் லைட்டாக ஊறின உடனே உங்களுக்கு தோலெல்லாம் வந்துடும். நீங்கள் அந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிடுங்க. தோலோடு சாப்பிடும்போது முழு சத்தும் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி முதல் நாள் நைட்டே ஊற வச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் நல்ல தண்ணியில் ஊற வச்சுங்க. ஏன்னா தண்ணியோடு சேர்த்தே வந்து நம்ம குடிக்கணும். அதனால் வந்து நீங்கள் இதை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி அடுத்து ஊற்றிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அது முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டிங்கன்னா ம மறுநாள் காலையில் நல்லா ஊறி இருக்குங்க. அந்த ஊறி இருக்கிற அந்த பருப்போடு சேர்த்து அந்த தண்ணியும் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து முழு உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து கர்ப்பிணி பெண்களும் சின்ன பசங்களும் சாப்பிட்றதா இருந்தால் கொண்டக்கடலையே வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிடணுங்க. அப்படியே வந்து சாப்பிட முடியாது. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடலாம். அதனால் சொல்கிறேன். இது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் அது வந்து கொஞ்சம் ஜீரணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் இதை வேக வச்சு சாப்பிடணும். சின்ன பிள்ளைங்களும் கர்ப்பிணி பெண்களும் இதை சாப்பிட்றதா இருந்தால் கொண்டக்கடலையை வந்து வேக வச்சு சாப்பிடணுங்க. மற்றவங்க அப்படியே சாப்பிட்டா கூட ஒன்றும் இல்லை. கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் மட்டுமே கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்ருங்க. இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்குங்க. வயிற்றுக்குள்ள குழந்தையோட மூளை வளர்ச்சி வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். எலும்புகள் வந்து உறுதியாகும். தசை வளர்ச்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. உடல் ஆரோக்கியத்தை வந்து ரொம்பவே வந்து நல்லதுங்க. உங்கள் உங்கள் குழந்தைக்கும் நல்லது, உங்களுக்குமே வந்து நல்லது. வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் தாராளமாக. ரொம்ப உடல் உடலுக்கு வந்து மிகவும் ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைஞ்சது தான் இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.